ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஒன் வீக் முன்னாடி ஊருக்கு போயிருந்தேங்க, அப்பா அம்மாவை பார்த்துட்டு வரதுக்கு. பொண்ணுங்களுக்கு எத்தனை தடவை போனாலும் சலிப்படையாத ஒரே வீடு எதுன்னா அது அம்மா வீடு தான். இப்போது நம்ம ஸ்கூலோ இல்லை காலேஜ் படித்த ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும் பொழுது நம்ம இப்போ இருக்கிற ஏஜை விட்டுட்டு நம்ம படிக்கும்போது எந்த ஏஜில் இருந்தோமோ அந்த மாதிரி தான் அவங்களோட பழகும். அதே மாதிரி தான் அம்மா வீடு அப்படிங்கிறது நம்ம எப்போ அங்கேருந்து வந்தோமோ அந்த நிலைக்கு திரும்பி போன மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு வந்து டைம் இல்லை, ரொம்ப பிஸியாக ஓடிட்டே இருக்கும் அப்படின்னு அப்பா அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு மறந்துடாதீங்க. நானுமே வந்து என் பொண்ணு, சின்ன பொண்ணு ப்ளஸ் டூ எழுதியிருந்தாங்க. அதனால் ஒரு ஒன் இயராக சரியாக போகவே இல்லை. அவளுக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸு அது இதுன்னு போயிட்டே இருந்ததுங்க. அதனால் வரவே முடியல. சரி, இப்போது ஒரு ஒன் வீக் டைம் கிடச்சிது. என் ஹஸ்பண்ட் சொன்னார், இந்த டைமை மிஸ் பண்ணாமல் போயிட்டு வந்துடு அப்படின்ட்டு. என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க கிட்ட நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க வந்து ஜனகராஜ் சார் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படிங்கிற மாதிரில சாருக்கு இருந்திருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. தெரியலைங்க, அப்படியும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஊருக்கு வந்து நானும் என் சின்ன பொண்ணும் மட்டும்தான் போயிருந்தோம். நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய விலாகில் சொல்லியிருக்கிறேன், என்னோடய சொந்த ஊர் வந்து கொளத்தூருங்க, மேட்டூர் பக்கத்தில் இருக்கிற கொளத்தூர். நாங்கள் மூணு பேருங்க. எனக்கு அண்ணா ஒருத்தர், தம்பி ஒருத்தன். அண்ணா வந்து அப்பா அம்மா கூடவே இருக்கா. அண்ணா பசங்க ரெண்டு பேரும் வெளியூரில் இருக்காங்க. ஸோ அப்பா அம்மா அண்ணா அண்ணி இருக்காங்க. தம்பி வந்து பெருந்துறையில் இருக்கான், அவனுக்கு ஒரு பொண்ணு. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இருந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த தடவை அந்த சான்ஸ் கிடச்சிதுங்க. மூணு பேரும் சேர்ந்து இருந்தோம். எங்களை மாதிரி வெளியூரில் இருக்கவங்களுக்கு, சொந்த பந்தங்களை அடிக்கடி பார்க்க முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி பார்க்கும்பொழுது ஒரு தனி சந்தோஷங்க. அது வந்து உள்ளூரில் அடிக்கடி பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. நான் வந்து கிராமத்துலேயே பிறந்து வளர்ந்ததுனாலங்க எனக்கு வந்து இந்த ஆடு மாடு மரம் செடி கொடின்னு இயற்கையோடு இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உங்களெலாம் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னு எனக்கு தெரில. நான் ஊருக்கே போனாலும் அதிக நேரம் வீட்டில் இருக்க மாட்டேங்க. தோட்டத்தில் அங்கே இங்கேன்னு சுற்றி வந்துக்கிட்டே இருப்பேன். எங்கள் தோட்டத்தில் வேலை செய்கிற அண்ணா கூட என்னை பார்ப்பாங்க, என்னடா இது மத்தியானத்துலேயே இப்படி சுற்றிட்டு திரியுது அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கிணறு இல்லைங்க, என் அண்ணா பையனோட ஃப்ரெண்டோட தோட்டம் இது. அவங்கெல்லாம் நல்லா விவசாயம் பண்ணுறவங்க. போர் மோட்டார் எப்பயும் ஓடிட்டே இருக்கும், மூணு மோட்ரு ஓடும் அப்படின்னு சொல்லுவான். மோட்ரு ஓடிட்டே இருக்கனால தண்ணி நல்லா சுத்தமாக இருக்குங்க. லீவுக்கு ஊருக்கு வந்தாங்கனாவே இவங்க எல்லாம் கிணத்துக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி கிணத்துல குதித்து விளையாடுறதெல்லாம் சிட்டியில் இருக்க குழந்தைங்க பார்த்துருக்கவே வாய்ப்பு இல்லைங்க. என்னை கேட்டிங்கன்னா நம்ம வந்து லீவில் வந்து ரெசார்ட் அங்கே இங்கேன்னு கூட்டிகிட்டு போகிறத விட சிட்டியில் வளர்ந்த பசங்களை வருஷம் ஒரு தடவையாவது கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போய் நெல் எப்படி இருக்குது, கரும்பு எப்படி இருக்குது, எப்படியெல்லாம் அவங்க கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம ஈஸியாக ஒரு பிளேட்டில் போட்டு எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்றோம். பட் அது நம்ம பிளேட்டுக்கு வரத்துக்குள்ளே அதுக்கு பின்னாடி எவ்வளோ பேருடைய உழைப்பு இருக்குது அப்படிங்கிறது அந்த குழந்தைங்களுக்கு தெரிஞ்சால் நிறைய பேர் இந்த சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி குழந்தைங்க சின்ன வயசுலேருந்து அந்த வேஸ்ட் பண்ணுற பழக்கத்தை விட்டுடுவாங்க. இது வந்து அம்மா வீட்டில் இருக்கிற ஃபிஷ் டேங்க்கில் இருக்கிற மீனுங்க. நான் முன்னாடி விலாக்லலாம் காமிச்சிருப்பேன். ரெண்டு மீன் இருந்தது. இதுக்கு வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க இங்கே வந்து. ரெண்டு மீனும் சண்டை போட்டுகிட்டே இருக்கும். ஒரு நாள் வந்து சண்டை போட்டு ஒரு மீன் கீழே விழுந்து அதோட செதில்லாம் உடஞ்சிருச்சு.
எவ்வளோ காப்பாற்றணும்னு ட்ரை பண்ணணும். ஒரு பக்கெட்டில் அதை தனியாக போட்டு வச்சுருந்தாங்க. அப்போவுமே அது வந்து இறந்துருச்சிங்க. சரி இங்கே இது தனியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணா பையன் நான் வந்திருந்த அன்றைக்கி அத்தை இதை நம்ம கிணத்துல கொண்டு போய் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நாங்கள் கொண்டு போய் கிணத்துல விட்டுட்டோங்க. இதை விடுறதுக்கு நான், அண்ணா பையன், அப்புறம் அப்பாவுக்கு ஃபிசியோதெரப்பி பண்ணுறவர், என் பொண்ணு நாலு பேரும் போனோம். அதை தண்ணிக்குள்ளே இறக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் போகவே இல்லைங்க. அது என்ன நினச்சதோ தெரில, தொட்டியில் இருந்தது இல்லையா, கிணத்து தண்ணியை பார்த்தோம்னா அதுக்கு பயமாயிருச்சோ என்னவோ.
மேலே ஏறி தாங்க பார்க்கணும்.
ஆ பயம்.
மேலே ஏறி தான் வீடியோ எடுக்கணும். நீங்கள் அந்த தட்டுக்கு ஓரத்தில் போகாதீங்கக்கா. நானே பயந்துட்டு நிற்கிறேன், ஓரத்தில் போகாம.
ஆ பயமா?
இந்த பக்கம் தட்டு. ஆ,
போயிடுச்சா?
இல்லை இல்லை, அது வரமாட்டேங்குது பாரு. பக்கெட் விட்டு
தண்ணி நிறையா இருந்திருக்கணுமோ?
தண்ணி மோடுற அப்படியே.
பக்கெட்டை விட்றா தண்ணியை.
ஆ ஆ வெளில வந்துரு விடு.
போயிடும்.
அப்படியே வை. ஆ, வந்துருச்சு வெளியில்.
ஆ போயிடுச்சு போயிடுச்சு.
ரைட், எடுத்தோடனே ஆழத்துக்கு போகுது பாருங்க.
ம்.
எடுத்துடுறா, வெளில எடுத்துடுறா.
அடியில் போயிடுச்சு.
ஒரு வழியாக வெற்றிகரமாக அதை கிணத்துல விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து டேங்க்கெல்லாம் ஃபுல்லாக அண்ணா பையன் க்ளீன் பண்ணாங்க. க்ளீன் பண்ணி கல்லெல்லாம் போட்டுட்டு அது பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருந்தது. இவ்வளோ நாள் அவ்வளோ பெரிய ஃபிஷ் இருந்தது இல்லைங்களா. அதுக்கப்புறம் அவன் போயிட்டு ஏதோ கொய் ஃபிஷ்ஷுங்கிறாங்க, அது ஒரு நாலு மீன் வாங்கிட்டு வந்து விட்டாங்க. அப்போவுமே டேங்க் வந்து நமக்கு காலியாக தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த கலர் கலராக குட்டி குட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி மீன் நிறையா வாங்கி விட்டான். டேங்கே பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. நான் அதை வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அடுத்த நாள் அண்ணா பையன் காலேஜ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை இன்றைக்கி எப்படியாவது நம்ம பதினாறு பிரிட்ஜில் போய் தண்ணியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னா அப்படி இப்படி லேட் ஆகி கடைசியாக வந்து பத்தரை மணிக்கு அங்கே போனாங்க. மேட்டூரை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேங்க, இதுதான் மேட்டூரில் இருக்கக்கூடிய தெர்மல் பவர் ஸ்டேஷன். அந்த டைமில் வந்து கூட்டமே இல்லாமல் அந்த தண்ணியை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. லைட்டிங்குமே சூப்பராக இருந்தது. நான் இருந்த ஒரு வாரத்துக்குள்ளே பகலில் போய் பார்க்கணுன்னு நினச்சேங்க, சான்ஸே கிடைக்கல. என் தம்பி ஒரு நாள் போயிருந்தான், அவன் எடுத்த வீடியோ தான் இது.
ஒரே நிமிஷம். இது வந்து சினிமா பாட்டு. இது வந்து.
போர் மோட்ரு போட்டிருந்தாங்க. என் தம்பி குழந்தைக்கு அதை பார்த்தா இந்த தீம் பார்க்கில் தண்ணியில் விளையாடுவாங்களே அந்த மாதிரி தோணியிருக்குமோ என்னமோ, அதில் விளையாண்டா. அதனால் எல்லோரும் அவளை தூக்கி வச்சு அவன் மேலே தண்ணி அடிச்சிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மனம் விட்டு சந்தோஷமாக சிரித்த நாளாக அது இருந்தது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் இந்த விலாக். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.